D Cs, good evening. இப்போ திறன் இயக்கம் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து அடுத்தடுத்து ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு போஸ்டர் டிசைன் பண்ணி போட்டிருக்கோம். அது வெரி ஸ்பெசிஃபிக் என்னென்னா, நம்ம இப்போ இந்த காலாண்டு தேர்வு நடத்துகிறோம் இல்லையா, அந்த காலாண்டு தேர்வுக்கான மதிப்பெண்களை எப்படி எப்படி நம்ம வந்து மார்க் என்ட்ரி உள்ளீடு செய்கிறத பற்றி ஒரு வழிகாட்டுதல்கள் கொடுத்துருக்கோம். அதில் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதில் கேள்விகளாகவும் கேட்டு பதிலாகவும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்பர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் நம்ம மதிப்பீடு செஞ்சு போடுறோம் இல்லையா, அந்த மதிப்பெண்களை இந்த மாதமும் செப்டம்பர் மாதத்துக்கான மதிப்பீடு வந்து இந்த காலாண்டு தேர்வு வச்சோம் இல்லையா, இதில் மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்களை உள்ள நம்ம உள்ளீடு செய்ய வேண்டியது இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இது எப்போ தொடங்குது அப்படின்னா, இந்த இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே நமக்கு தொடங்கிடுது. ஏன்னா என்ட்ரி போடலாம், ஏன்னா முடிக்க முடிக்க எல்லாம் என்ட்ரி போடணும்னா ஈஸியாக என்ட்ரி போட்டுடலாம். அதே மாதிரி பத்தாம் தேதி, அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இதுக்கான நேரத்தை கொடுத்துருக்கோம். லாஸ்ட் டைம் நம்ம என்ன கொடுத்த நேரத்தை விட அதிக நேரம் நம்ம எடுத்துக்கிட்டோம். அது கண்டிப்பாக ஃபீல்ட் ரியாலிட்டி நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதே நேரத்தில் என்ன பண்ணுங்கன்னா, அவங்களுக்கு தேவையான டைம் தர வேண்டியது இருக்கிறதுனால இந்த முறை பிகினிங்லேயே அதுக்கான டைமை நம்ம கொடுத்துட்டோம். நீங்கள் ஒவ்வொரு எக்ஸாம் முடிக்க முடிக்க பேப்பர் வேல்யூவேட் பண்ணிட்டு அவங்க என்ட்ரி போட்டுக்கலான்ற விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு நம்ம டெஸ்ட் வச்சிருக்கோம். English, Tamil, maths, science and social science. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திறன் இயக்க மாணவர்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக மூணு சப்ஜெக்ட்ல தான் நம்ம தொடர்ந்து அவங்களுக்கான செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கோம், அவங்களுக்கான ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம். Science and social science miss ஆகிடக்கூடாதுன்றதுக்காக அவங்களுக்கான டெஸ்ட் வச்சிருக்கோம். இப்போ நம்ம எந்த மார்க் என்ட்ரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இங்கிலீஷ், தமிழ் அண்ட் மேக்ஸ் இந்த மூணு மார்க்கை மட்டும் என்ட்ரி பண்ணால் போட்டோம். மீதி ரெண்டு சப்ஜெக்டை இதில் நம்ம என்ட்ரி பண்ண வேண்டிய நெசசிட்டி இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கு, ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் எல்லாம் சேர்த்து அந்த நாற்பது மார்க் ஆட் பண்ணி போடணுமா, இல்லை இதை கன்வெர்ட் பண்ணணுமா? எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். குறிப்பாக ஆறு மற்றும் ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கு அறுபது மார்க்குக்கு டெஸ்ட் வச்சோம். அந்த அறுபது மார்க் அவன் என்ன மார்க் வாங்கினானோ அந்த மார்க்கை நீங்கள் என்ட்ரி போட்டால் போதும். அதே மாதிரி எட்டாவது ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கும் நூறு மார்க்குக்கு டெஸ்ட் வச்சிருக்கோம். அந்த நூறு மார்க்குக்கு அவன் என்ன மார்க் வாங்கியிருக்கானோ அந்த மார்க்கை நீங்கள் என்ட்ரி போட்டால் போதும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரிப்போர்ட் கார்டு டவுன்லோட் பண்ணுற விஷயம் ஒன்று சொல்லியிருக்கோம். அது வெரி ஸ்பெசிஃபிக் என்ன அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் நடந்த டெஸ்ட்டுக்கான மார்க்கை நீங்கள் என்ட்ரி போட்டிருப்பீங்க. அதுக்கு அவன் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான் அப்படின்றத ஒரு ரிப்போர்ட் கார்டு இப்போ உங்களுக்கு லைவ்லேயே இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணால், பக்கத்துலேயே வந்து ஒரு ஒரு அந்த அந்த மாணவனுடைய என்ட்ரி பக்கத்துலேயே வந்து ஒரு பிடிஎஃப்லேயே நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அது ஓப்பன் ஆகி அவனோட ரிப்போர்ட் கார்டு எடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதை நீங்கள் ஆகஸ்ட்டுக்கான எடுத்துக்கலாம். இப்போ செப்டம்பர் மாதம் இந்த காலாண்டு தேர்வுக்கான மார்க்கை என்ட்ரி பண்ணது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி கம்ப்ளீட் என்ட்ரி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாம இந்த காலாண்டு தேர்வுக்கான அந்த ரிப்போர்ட் கார்டை டவுன்லோட் பண்ண முடியும். அதுக்கான எஸ்ஓபியை நாங்கள் என்ன பண்ணோம்னா வீடியோ மாடியூல்.